வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சிகரம் மாரணப்பள்ளி அருகே இருக்கின்ற காட்டிலுள்ளே 3 கிலோமீட்டர் தொலைவில் வந்தால் சில கோயில் இடிபாடுகளும் ஒரு நடுகல்லையும் கண்டோம். பக்கத்திலே ஒரு சில இடத்தில் கல் வெட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த கற்கள் எல்லாம் வட்டமான உருவத்தில் வெட்டப்பட்டிருக்கின்றன. அது எதற்கு என்று தெரியவில்லை. அந்த நடுக்கல்லுக்கு பின்னாலேயே வந்து ஒரு நீர்நிலை பாதை இருக்கின்றது. அந்த பாதையிலே 30க்கும் மேற்பட்ட கற்குழிகள் காணப்படுகின்றன. இந்த கற்குழிகள் இங்கே நீர்வழி பாதையில் வந்து சமதளத்தில் காணப்படுகின்றன. ஆனால் வேறு சில இடங்களில் வந்து இது பக்கவாட்டு சுவர்களிலும் கல் பகுதிகளின் மேற்தளத்திலும் உள்புறத்திலும் காணப்படுகின்றன. ஆனால் அவைகள் சிறியவையாகவும் இங்கு இருக்கின்றவை பல அளவுகளிலும் காணப்படுகின்றன. இது ஒருவேளை கல் கிப்புல்ஸ் எனப்படும் கப்லாக் எனப்படும் கற்குழிகளாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அது பிற்காலத்தில் அது வேறு சில பயன்பாட்டிற்காகவும் பயன்பட்டிருக்கலாம். உணவு அருந்துவதற்கோ இல்லை மருந்து அரைப்பதற்கோ இல்லை விளக்கு எரிப்பதற்காகவோ பயன்படுத்தியிருக்கலாம். இதனுடைய காலம் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. பெருங்கற்கால காலத்தை சேர்ந்த இவை கற்குழிகளாகும். சிகாரிமேட்டில் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கு.
ஐயா, இப்பயும் அது வந்து யூஸ் பண்ணதுக்கான அடையாளம் தான் தெரியுது பாருங்க.
அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா
இது இந்த வெள்ளை தெரியுது பாருங்க, இது இப்பயும் யூஸ் ஆயிருக்கு.
யூஸ் பண்ணதா இல்ல தண்ணி இருந்து அது காஞ்சி போனதா?
தண்ணி இப்போ எடுத்தேன் சார் நான்.
தண்ணி இப்போதான் இவர் எடுத்தார்.
தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு சார். தண்ணி எடுத்தாலும்.
ஐயா தண்ணி எடுத்தாரு. பிரகாஷ் சைலண்ட்.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு 100 சதுரடி கொண்ட ஒரு பெரிய பாறை. அந்த பென்ட்லுன்ற இடத்துல தான் நம்ம உட்காந்துருக்கிறோம். பக்கத்துல நம்ம ஒரு நடுகல்ல கூட பார்த்தோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு 30க்கும் மேற்பட்ட கப் மார்க்ஸ் என்று சொல்லக்கூடிய பெருங்கற்கால கல்திட்டைகளின் மேல் காணப்படக்கூடிய கப் மார்க்ஸ் வந்து வெவ்வேறு அளவுகளில் சுமார் 1.5 இன்ச்சு விட்டத்திலிருந்து ஒரு 5 இன்ச்சு விட்டம் வரையிலுமான ஒரு பெரிய அளவிலான குழிகள் வந்து ஒரு 30 இடம் அங்கங்க அங்கங்க நிறைய இடங்கள்ல செஞ்சிருக்கிறாங்க.
அது பாருங்க, அந்த குழி அழகு ஆமா, எங்க இருக்கு பாருங்க. அது அது
இங்க பாருங்க, இது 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 எல்லாமே வந்து சாதாரணமா சொல்லுவாங்க இதை வந்து கப் மார்க்ஸ்ன்றது ஒரு இறந்தவர்களுடைய நினைவா விளக்கேத்துறதுக்குன்னு. ஆனா இதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம விளக்கேத்துற மாதிரியான அமைப்புல இல்லை. இது உரல் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு ஆழம் வரலும் கூட உள்ள போகுது. இது பெரிய சைஸ்ல இருக்கு. இது ஏதோ மருந்து அரைக்கிற மாதிரியான ஒரு பொருள் மாதிரி, ஒரு அதுக்காக பயன்படுத்தின மாதிரி நிறைய இந்த தேய்மானம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு இடத்துல இல்லாம அப்படியே விரிஞ்சுக்கிட்டு போகுது. எல்லாருமே வந்து தேய்ச்சிருக்கிறதுக்கான அடையாளம் ரொம்ப நல்லா தொடர்ந்த பயன்பாட்டுல இருந்ததுக்கான அடையாளங்கள் தான் இதுல தெரியுது. ஆனா இது வந்து இதனுடைய காலம் வந்து 2000 வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு ஒண்ணுன்னு சொல்லிட்டு நாம அதை திட்டமா சொல்லலாம்.